வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ராகுல் டிராவிட் போட்ட மாஸ்டர் பிளான். இந்திய அணியின் வெற்றிக்கு காரணமே அந்த ஒரு சம்பவம் தான். அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் 7 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று உலகக்கோப்பையை வென்று மாபெரும் சாதனையை படைத்து இருக்காங்க நம்ம இந்திய அணி. இந்த போட்டியில் இந்திய அணி பேட்டிங்கில் தடுமாறிய போது பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் செய்த ஒரே ஒரு விஷயம்தான் இந்திய அணியை காப்பாற்றியிருக்கு. அந்த ஒரு சம்பவம் தான் இந்த வெற்றிக்கு அஸ்திவாரமாகவும் இருக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்திய அணி பேட்டிங்கில் துவக்கத்திலேயே சரிவை சந்தித்து இருந்தாங்க. அப்போதுதான் நம்ம பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் அவர்கள் அதிரடியாக பேட்டிங் வரிசையவே மாற்றியிருக்காரு. அது இந்திய அணியை பேட்டிங்கிலும் காப்பாற்றியிருக்கு. இந்த போட்டியில் இந்திய அணி டாஸை வென்று முதலில் பேட்டிங்கையும் தேர்வு செஞ்சாங்க. துவக்க வீரர் Rohit Sharma 9 ரன்களில் ஆட்டம் இழக்க அடுத்து வந்த ரிஷப் பண்ட் 2 பந்துகளில் டக் அவுட் ஆகி இருந்தார். அடுத்து வந்த சூரியகுமார் யாதவ் அணியை காப்பாற்றுவார் என்று நம்பியிருந்த நிலையில் 4 பந்துகளில் 3 ரன்களை மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். ஐந்தாவது ஓவரிலேயே இந்திய அணி 34 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து மோசமான நிலையிலும் இருந்தாங்க. அப்போது களத்தில் இருந்த Virat Kohli ஐந்தாம் வரிசையில் சிவம் தூபேவை அனுப்பாமல் ஆல்ரவுண்டரான அக்சர் பட்டேலை அனுப்பியிருந்தார் ராகுல் டிராவிட். இதுதான் சரியான முடிவா என்று ரசிகர்கள் நினைத்து கொண்டிருந்த நிலையில் அக்சர் பட்டேல் அபாரமாக ஆடி அணியை சரிவிலிருந்து மீட்டு இருக்காரு. ஏற்கனவே பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியின் போது அக்சர் பட்டேல் 4ஆம் வரிசையில் அனுப்பப்பட்டு இருந்தார். அப்போதும் இந்திய அணி இதே போல விரைவாக 2 விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. இதே போன்ற நேரத்தில் அணியை மீட்க அக்சர் பட்டேல் தேர்வு செய்து வைத்து இருந்தார் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட். அது இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு கையையும் கொடுத்து இருக்கு. ஒருபுறம் Virat Kohli மிகவும் நிதானமாக ஆடினாலும் ஒரு பந்துக்கு 1 ரன் என்ற நிலையில் ரன் சேர்த்தும் வந்து இருந்தார். மறுபுறம் அக்சர் பட்டேல் 4 சிக்ஸர் 1 4 விளாசி இந்திய அணியின் ஸ்கோரை வேகமாக உயர்த்தினார். அவர் 31 பந்துகளில் 47 ரன்களையும் சேர்த்தார். இந்த போட்டியில் இந்திய அணியில் Virat Kohli அடுத்து அதிக ரன்களை சேர்த்ததும் அவர்தான். அந்த வகையில் ராகுல் டிராவிட்டின் திட்டம் இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றிருக்கு. ஆனால் அக்சர் பட்டேல் கடைசி வரை நின்று ஆடியிருந்தால் இந்திய அணியின் ஸ்கோர் இன்னும் கூட உயர்ந்து இருக்கும். ஆனால் அவர் 14வது ஓவரிலேயே ரன் அவுட் ஆகி இருக்காரு. அடுத்து Virat Kohli கடைசி 4 ஓவர்களில் அதிரடி ஆட்டம் ஆடி அவர் 59 பந்துகளில் 76 ரன்களையும் சேர்த்து ஆட்டமிழந்து இருக்காரு. Virat Kohli இன்னும் கூட முன்கூட்டியே அதிரடியாக ஆடத் தொடங்கி இருக்கலாம். ஆனால் அதனை அவர் செய்யவில்லை. அடுத்ததாக வந்த சிவம் துவேவோ 16 பந்துகளில் 27 ரன்களையும் சேர்த்தாரு. கடைசி நேரத்தில் hardik pandya 2 பந்துகளில் 5 ரன்களையும் ஜடேஜா 2 பந்துகளில் 2 ரன்களையும் சேர்த்து இருந்தாங்க.
இந்திய அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 176 ரன்களையும் எடுத்தாங்க. ஒருவேளை சிவம் துபே முன்பே அனுப்பப்பட்டு இருந்தால், தனது விக்கெட்டை விரைவாக இழந்து இருந்தால் இந்திய அணி 150 ரன்களை கூட தாண்டி இருக்காது. அடுத்து சேசிங் செய்த தென்னாப்பிரிக்கா அணியோ கடைசி ஓவரில் 16 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலை வரை சென்று 169 ரன்களை மட்டுமே எடுத்து இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியையும் பெற்று உலகக்கோப்பையையும் கைப்பற்றியிருக்காரு. ராகுல் டிராவிட் செய்த ஒரே ஒரு மாற்றம்தான் இந்திய அணிக்கு இவ்வளவு பெரிய வெற்றியையும் பெற்றிருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.